ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வருகிற 11ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்றைக்கு பிரதோஷம் வருகின்றது. பொதுவாக சிவபெருமானை தான் அன்றைக்கு வழிபடுவார்கள். ஆனால் செவ்வாயோடு சேர்ந்து வருவதால் முருகப்பெருமானுக்கு உகந்த நாள். அதனால் நாம் முருகனையும் அன்று வழிபடலாம். ஆயில்யம் நட்சத்திரம் சேர்ந்தே வருகின்றது. வாராகி அம்மனுக்கு உகந்த நட்சத்திரம். அதனால் நாம் வாராகி அம்மனையும் வழிபடலாம். வீட்டில் சிலை இருந்தாலும் வழிபடலாம். அல்லது கோவிலுக்கு சென்று நாம் அபிஷேகத்திற்கு தேனும் வாங்கி கொடுக்கலாம். பிரதோஷ காலத்தில் நாம் வழிபட்டால் பாவங்கள் தோஷங்கள் நம்மை விட்டு விலகும். நாம் அன்றைக்கு 11 அகல் விளக்கில் தீபங்கள் ஏற்றலாம். நெய் விளக்கோ அல்லது நல்லெண்ணெய் ஊற்றியோ நாம் ஏற்றலாம். சிலர் கடுகு எண்ணெய் கூட ஊற்றி ஏற்றுவார்கள். செவ்வாய்க்கிழமை ஆதலால் முருகனுக்கு உகந்த நாள். முருகனையும் சிவனையும் வாராகி அம்மனையும் வழிபட்டு நாம் நினைத்த காரியத்தை.